பைங்குடிசை வாசல் என்றாய் திங்கள் வர
மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா?
உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று நாளும் தெய்வம் கொடுத்தது
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அதை யாருக்காக கொடுத்தார்?
நெஞ்சுக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான். எதற்காக அழைத்தீர்கள்? என்ன விவரம்?
தங்கச்சி, பிரம்மாவின் புத்திரர் நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறாரு.
நாரத மகரிஷி வந்திருக்கிறார். அதான விஷயம்.
ஆமா, அழைத்து வருகிறேன்.
இங்க அடையுங்க.
எனக்காக 51 கொடுத்து நல்லாசி வழங்கிய அன்பு சகோதரர் நானாகுடி செல்வம் அவர்களுக்கு எங்களை கலைப்பிடிப்பதின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். சுவாமி வாருங்கள், வாங்க சாமி. வருவியா வரமாட்டியா? வரலைன்னா உன் பேச்சு.
ஏன்னா பார்க்காத நபரை வாழ்க்கையில பார்க்கிறோம் அப்படின்னா சந்திக்காத நபரை புண்ணியமே உருவாகிய முனியே புண்ணத்தில் எழுந்தருளும் புண்ணத்தில் எழுந்தருளும் பூரண ஆகம விதியாகிய போதா அந்தன நன்றிக்கு எழுந்திட மறவாத அன்பே எழுந்தருளும் அன்பே எழுந்தருளும் ஆசை நன்றிக்கு அருந்த வேண்டும் ஐயா எழுந்தருளும் ஐயா எழுந்தருளும் சுவாமி எழுந்தருளும் முனியே எழுந்தரு. நீங்க எது வாங்க வேண்டியது பாக்கி பாக்கி ஏதாவது இருந்தா வாங்கிட்டீங்களா?
பாக்கி வாங்கல, பாக்கியெல்லாம் வாங்கல, ஆசீர்வாதம் மட்டும் வாங்கிக்கிறோம்.
எதுவுமே வேண்டாமா? சாமி கிட்ட இருந்து எதுவுமே வேண்டாமா? வாதம் வேணும். வாதமா? ஆசீர்வாதமா?
70 ரூபா இல்லம்மா, 70 ரூபா சொல்றாரு ஆசீர்வாதம், தலைவலி மருந்து
லோனா? அப்படி ஆசீர்வாதம் தலைவலி மருந்து இருக்கா?
இருக்கு.
சரி, நீங்க உள்ள போய் காவலை பாருங்க.
ஆ சரிங்கம்மா. நீ எங்கேம்மா வர? இங்க போ.
காவலை பார்க்க வேண்டாமா?
இங்க அது இங்கேம்மா.
நீ போய் உள்ள பாரு போ. வணக்கம் சுவாமி, வர வேண்டும். வந்தாரை வாழ்விக்கும் இந்த வைகத்தில் வான் உலகிலிருந்து வனம் நாடி வந்துள்ளீர்கள். உங்களை வணங்கி வரவேற்கின்றேன். அத்திரி, ஆங்கிரசன், சமதக்கினி, பரத்வாசன், வசிஷ்டன், விஸ்வாமித்திரர், கௌதம மகரிஷி போன்ற சப்த ரிஷிகளை விட பல சாதனைகளை சரித்திரம் புகழ சாதித்து இதிகாச புராணங்களை கற்று அதிலே இடமும் பெற்று ஸ்ரீமன் நாராயணன் புகழை பாடி அதர்மங்களை எல்லாம் அழித்து தர்மங்களை எல்லாம் காக்க இந்த புவனம் முழுவதும் சுற்றி வந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா ஒரு கடமை, ஒரு பொறுப்பை நம்ம கையில கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பொறுப்புலதான் நம்ம கண்ணும் கருத்துமா இருக்கணும். நேரம் காலம் தாமதம் இருக்குல்ல, அதெல்லாம் இல்லாம சரியான வேலையை சரியான நேரத்துல செஞ்சாதான் சரியான பாராட்டு கிடைக்கும். அதனால பரவாயில்ல. வந்தது நோக்கம் என்ன சுவாமி?
பரவாயில்லை அப்படின்னு சொன்னீங்களே, அது எதுக்கு பரவாயில்லன்னு சொன்னீங்க? சரி இருக்கட்டா.
இந்த பச்சை கிளிக்கொரு, இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவினில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டத்துகளுடன் அன்னச்சீரகினை மெல்லென இட்டு வைத்தேன். நாராரோ என்று தாளாட்ட இன்னும் யாராரோ உன்னை பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அவன் வல்லவரானதும் தீயவரானதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. யாராரோ என்று தாலாட்ட இன்னும் யாராரோ உன்னை பாராட்ட. பட்சி கிளிக்கோடு செம்பந்தி பூவினில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் அன்னச்சீரகினை மெல்லனையிட்டு வைத்தேன். மங்கள உண்டாகட்டும். தென்படத்தின் நுண்மடியா தமிழக வார்த்தை வாற்று என்று விட இன்பகிற பாடி பண்பாக வளர்ந்து என்னை அன்பாக வரவேற்று ஆனங்கே புகழ், அறிவு, கல்வி, அழகு, வலிமை, பொறுமை, வெற்றி, இளமை, நன்மக்கள் தெருவு, பொன் நோயின்மை, நெல் வாழ்ந்தார் நல்வழி நோடுடைய 16 செல்வங்களை பெற்றுக் கொள்ள.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
ஹலோ. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. என்னடா சொல்றிய?
சம்போ மகா தேவா.
மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை சோடி சுமந்து, மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை சோடி சுமந்து, திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோயில் சேர்ந்த பொழுது இந்த கோவிலின் வாசனை மூவர்கள் மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை சோடி சுமந்து. கண்ணன் பாடும் பாடல் கேட்டு ராதை வந்தாளாதோ, ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாதோ. கண்ணன் பாடும் பாடல் கேட்டு ராதை வந்தாலாகாதோ, ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாதோ. ஆடை மனம் ஏங்கலாமோ, கண்ணன் மனமாடலாமோ, வாழ்க்கை மாறுமோ.
நெஞ்சம் தாங்குமோ மணி ஓசை கேட்டு நெஞ்சிராசை கோடி சொல்லுவோம். இது கோவில் நாடகம் இது போல சிறந்த பொழுது அந்த கோவிலின் வாசலை இங்கு மூடுதல் முறை மணி ஓசை கேட்டு. பாதை மாறி போகும் போது சேராது. போகும் போது ஊரு வந்தே சேராது. தாயம் மாறி போகும் போது ராகம் தோன்றாது. பாடும் புது வீணையே ராகமதி சேருங்கே.
ஆடும் புது வீணை எங்கே, ராகம் மாறும்.
ஆடும் புது வீணையே ராகம் அது சேரும் இங்கே. தாளம் மாறுமோ நெஞ்சம் தாங்குமோ மணி ஓசை கேட்டு நெஞ்சிராசை கோடி சொல்லுமோ. இது தேவி நாடகம் இது கோவில் சிறந்த பொழுது அந்த கோவிலில் வாசலை இங்கு மூடுதல் முறை மணி ஓசை கேட்டு.
என்ன பண்றது? ஹலோ ஹலோ, அருமை நண்பர் அஜித் அஜித் அஜய் பாடல் கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு அவர்களின் விருப்பத்துக்காக. ஓம் பேருமா? அருமை புரூஸ்லி அண்ணன் சேர்ந்து. ஹலோ அஞ்சரை மச்சான்.
ஹல். முதல் முதலாய் உன்னை பார்க்கின்றேன், ஒன்று கேட்கின்றேன், என்னை தெரிகிறதா? ஜன்ம ஜன்மமாய் வந்த காதலும் வந்த நேசமும் நெஞ்சில் வருகிறதா? முதல் முதலாய் உன்னை பார்க்கின்றேன், ஒன்று கேட்கின்றேன், என்னை தெரிகிறதா? ஜன்ம ஜன்மமாய் வந்த காதலும் வந்த நேசமும் நெஞ்சில் வருகிறதா? அழகிய தீவே ஆனந்த கனவே அந்த புற செம்பருத்தி சுகமா ராத்திரியானே ரகசிய திருடவும் போக்கிரி வீரர்கள் சுகமா இரவினிலே தேன் சுகமா அள்ளி கொடுத்தேன் நான் சுகமா சுகமே சுகமா சுகமே சுகமா. முதல் முதலாய் உன்னை பார்க்கிறேன், ஒன்று கேட்கிறேன், உன்னை தெரிகிறதா? ஜன்ம ஜன்மமாய் வந்த காதலும் வந்த நேசமும் என்று வருகிறதா? கிட்ட நெருங்கி கிச்சு கிச்சு மூட்டி கிள்ளிவிட்ட உன்னிலமை சுரமா தள்ளி தள்ளி நடந்தேன் மின்னல் விட்டு இழுக்கும் சுகமா நேற்றிரவு நல்ல சுகமா இன்றிரவு இன்னும் சுகமா சுகமா சுகமே சொர்க்கமா. முதல் முதலாய் உன்னை பார்க்கிறேன், ஒன்று கேட்கிறேன், உன்னை தெரிகிறதா? ஜன்ம ஜன்மமாய் வந்த காதலும் வந்த நேசமும் நெஞ்சில் வருகின்றதா. நன்றி நன்றி.
என்னம்மா அவளை சோகமா வர?
என்ன சவுண்டு?
வேற இல்லை, எரும மாடு கத்துது உன்னை நினைச்சி.
என்னைய நினைச்சு எருமா வருது எதுக்குயா?
ஆமா, அது காலை பசுன்னா வேற மாதிரி கத்தும்.
சரி சரி. ம்,
குளிருதாம்மா?
ஆஃப் பண்ணி வைண்ணே கொஞ்ச நேரம்.
அதில் ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்காப்புல.
அண்ணே புழு சட்டை அண்ணே, ஆஃப் பண்ணிட்டியா?
என்ன இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் பேசுறிய, புழு துணி அப்படின்னு சொல்ல வேண்டியதானே?
ஏய் அப்படிலாம் பேசக்கூடாது.
ஆ,
என் புருஷனை பார்த்தீங்களா?
உங்க புருஷனா?
ம்,
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என் கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
எவ்வளோ நாளாச்சு?
ஆ,
எத்தனை நிமிஷம் ஆச்சு?
எத்தனை நிமிஷம்லாம் இல்லை, கல்யாணம் ஆகி சும்மா ஒரு 6 மாசம்தான் ஆகுது.
ஆ, கல்யாணம் ஆகி 6 மாசம். யாரு உங்க புருஷனா இல்லை நீங்களா?
ஏய் என்னப்பா புருஷனா
இல்லைம்மா, 6 மாசம்னு சொன்னீங்க, புருஷனா நீங்களான்னு கேட்குறேன். ஆ, சூப்பரா சொன்னமத்தா.
வரணுமா இல்லையா?
ஆ,
இப்படி போய் படுக்கலாமா?
எப்படி படுக்கலாம்? விடிய காலம் அப்படித்தானே இருக்கும். சொல்லுமா சொல்லுமா சொல்லுங்கம்மா.
என்னமோ கூப்பிடுறப்ப வரலங்கிறாரு, எங்கேன்னு தெரியல.
நீ போன் நம்பர் கொடுத்துருவியா கொடுக்கலையா?
சுரேஷ் தானே? தம்பி சுரேஷ்,
தம்பியா வெண்ணெய் எடுத்து போடுவேன், எந்திரிச்சு வந்துடுவேன் நான் வாட்டில்.
தம்பி தம்பி கொஞ்சம் கேட்டு சொல்றியா தம்பி?
ஏ இருங்க, எதை நான் மாமா வேலை பார்க்குறேன்னா தம்பியா? உனக்கு நான் தம்பி வேணுமா?
சே அண்ணே ராதா அண்ணே, நீ தான் கேட்டு சொல்லு.
இல்லைம்மா, உனக்கு தம்பி வேணுமா? இல்லைம்மா, தம்பி தம்பின்னு கேட்குறேன், தம்பி வேணுமா?
பழனிக்குமார் மாமா நீங்க தான் கேட்டு சொல்றது.
அவர் கேட்காம சொல்லுவார்.
சரி, என் புருஷனை பார்த்தீங்களா பார்க்கலையா?
ஆ, இல்லைம்மா, உங்க புருஷன் யாரும் எனக்கு தெரியாது. என் தலைமையிலே வச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணிய?
உங்க தலைமையில வேற கல்யாணமா?
இல்லை தலைமையிலே கல்யாணம் பண்ணின்னு கேட்குறேன்.
தலைமையிலையான்னு கேக்குறீங்களா?
ஆ
அது என் புருஷன்
ஆ, அம்மா நாளைக்கு போகிற நாடகத்துக்கு சேலை வேணுமா? பிச்சு போடாத, 350 ரூபா சேலை.
வெக்கம்.
ஆ
என் புருஷனை நினைச்சான்.
அம்மா வெக்கம்மா, அதுக்கு பேர் பிக்கிறதுக்கு பேர். முகத்தை மூடிக்கம்மா தூக்கி.
ம், ஏன் என்னதா தூக்கி?
சேலை தான் இவ்வளோ பெருசாக இருக்கே, 8 முழம் தானே.
நீ ஓசில படம் பார்த்தே சூத்தோத்தி மாதிரி வத்தி போனேன்.
ஏம்மா சூத்து இல்லைன்னாக்கா அப்புறம் எப்படிம்மா?
இன்னமும் பார்க்க அழகிறியப்பா.
ஏம்மா உன்னைய தான் பார்க்கல, அப்புறம் நீனும் ஒத்துக்க மாட்ற.
ஏ பாடுற சுரேஷுக்கு ஆசைய.
அந்தான் பாரு சிங்கம். அப்ப பாரு பேச்ச
சரி சரி, நீ பேச வரமாட்டுதே. தம்பி வாடா, தம்பி வாடா, நீ அந்த மைக்காடுறா.
பேச வரமாட்டேங்குதா? என்ன வரமாட்டேங்குது?
நாங்கள் ரெண்டு பேரும் ரெட்டை பிள்ளையே பேசுகிறா. நாளைக்கு தான்டா மாமா வச்சு இப்போ ரெண்டு பேரும் சகலடா.
அப்ப ரூபு
ஏ இருமா, நீ என்ன சாகலையா?
சகலடாங்கிறீ சாகலையாவா?
சகலை என்னையா?
உன்னை எப்பறம் நல்லா இருக்குன்னு சொல்லுவான்டா. 16 புள்ள பக்கம் நீ
எதுக்கு பண்ண வச்சு நடத்தவா?
வேற ஒன்றும் இல்லைடா, குழுவில் அப்போ தான் லோன் வாங்கலாம்.
இப்படியே ரெண்டு பேரும்
நீ வாப்பா, உன்கிட்ட பேசதான் நாங்க வந்தோமா?
வாங்கம்மா வாங்கம்மா.
என்ன தம்பி ரூபா, தம்பி ரூபா,
சொல்லுங்க அக்கா.
ஏன்னா ஏம்மா என்னம்மா தம்பி சொல்கிற?
என்னது பூ என்னது?
இப்போ இல்லை,
இருமா இருங்க.
தம்பிய செய்ய சொல்றேன். நான் என்ன செய்ய சொல்றேன்?
இப்போ என்ன சொன்னிய?
என்ன சொன்னேன்?
ஊம்பா ஊம்பானியா?
இப்ப நீ சொல்லல, நான் என்ன சொன்னேன்னு பெட்டிக்கிட்டலாம் நொறுக்கி போடுவேன். ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா
அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
ரூபா ரூபா ரூபாங்கிற.
சொல்லு.
நான் வாயில சொல்ல மாட்டேன், என் வாத்தியத்துல சொல்லுவேன்.
ஆ
எங்கே உன் வாத்தியத்துல சொல்லு.
ஐயா ரொம்ப நேரம் செய்வியா இல்லை கொஞ்ச நேரமானு கேட்குறாப்புல.
பத்திகளா இந்நேரம் கையை தட்டி இருக்க வேணாம்.
ஆ வேற ஒன்றும் இல்லை.
எவ்வளவு அருமையான விஷயத்த அவன் வாத்தியத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்லைம்மா, அங்கே பனி நேரம் பார்த்து போச்சு, கொட்டாய்க்கில் உள்ளால தட்டுறான்.
இது
இங்கே பார்த்தியா படம் பார்க்குறத பாரு.
பிட்டு படம் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறேன்.
அதெல்லாம் தெரியுது உனக்கு.
ஆனால் இதெல்லாம் உனக்கு தெரியுது. நீ எவ்வளோ
ஐயோ, நிறைய பேர் இந்த வேலை பார்த்துட்டு திரியிறாங்க தெரியுமா?
ஏம்மா 1.5 GB பிரி கொடுக்குறாங்களே அதெல்லாம் பார்ப்பியா?
சீ, நான் பார்க்க மாட்டேன்.
சரி, இந்த பிள்ளை செல் எடுத்து ஹிஸ்டரியை செக் பண்ணு.
பார்த்தவனு சொல்லி காட்டினேன் எஸ்டியா செக் பண்ணல.
இந்த எரும மாடு, எரும மாடு ஒண்ணு இதை எதை கழட்டி அடிக்கிறேன்னு
ஏம்மா எரும மாடுங்கிற பாலாக கறக்கும்.
இவன் கறக்க மாட்டேன்.
இப்போதான் தெரியுது குழந்தைனை கூப்பிட்டு உட்கார வைக்கிறேன்னு.
குழந்தை, நான் யாரு குழந்தை?
சரி புருஷன் விடு கோச்சிக்கிற.
ஏய், யார் யா புருஷன் குழந்தை?
அதான் சொன்னேன்.
இவன் எனக்கு என்ன தெரியுமா வேணும்?
என்ன வேணும்
இங்க சொல்லு, என்ன வேணும்?
உனக்கு? கள்ள புருஷன்
அடிச்சு விரட்டுறா. இவன் தாண்டா என் அண்ணே, என் கூட பிறந்த பொறப்பு.
அண்ணே அண்ணே
பொறப்பா. பார்த்தா ரெண்டு பேரும் இல்லையே, என்னமோ சிந்து மாடு கிராஸ் மாதிரி இருக்கு ரெண்டு பேரும் முகர கட்டையும்.
அப்படித்தான்டா இருக்கும்.
ஹல்
எங்க அப்பாவை நிக்க வச்சு பாரு, ஒரே மாதிரியா இருப்பாங்க.
சொல்லுமா சொல்லுமா. எதுக்கு அவரு?
மரமாடு மாதிரி நிக்குமா?
இல்லைம்மா உள் வாங்கிருச்சா?
டேய், ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருப்பாங்கன்னே.
ஆ அப்ப இவனை போய் அப்பான்னு கூப்பிடுறியா?
சரி, இவன் தான் எங்க அண்ணன்.
சரி,
ஆ
ஆமா.
நான் உனக்கு அண்ணன் வந்துட்டு போட்டோம். இப்ப உன்னை திடீர்னு மாப்பிள்ளை பார்க்க வர்றாங்கன்னு ஐயே, பிள்ளைக்கு பாட தெரியுமான்னு கேட்பாங்க.
சரி.
பாடுவியா?
பாடுவேனா?
எங்க உன் வாயால உன் வாய்னார பாடு.
ஏ போடாண்டு வாய் நாரவா முகரைய பாரு.
சரி இல்லம்மா, வாயார.
என் வாயார நான் என்ன பாட்டு தெரியுமா படிப்பேன்?
ஆ
தட்டுல
ஆ
2 கிளாஸ்ல பால் வச்சுக்குவேன்.
ஏம்மா 2 கிளாஸ் இல்லையா?
2
எதுக்கு 2 கிளாஸ்ல பால் வைக்கிற?
கண்ணாடி கிளாஸா?
உன் புருஷனை பால் டாயில் ஊத்து கொள்ளவா?
டேய், அதுவும் நானா பால் கறந்து, நான் இவர் ஒருத்தர் நானா கறந்து இங்க இல்லையா, மாடு மாடு வளர்க்குறேன் எங்க வீட்டுல.
ஏம்மா என்னம்மா? இல்லைம்மா நானா கறந்தேன்னு சொல்றியா நீ? அப்படியாம்மா? சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. ஆ
எங்க பண்ணைக்கு போய் எங்க மாட்டை புடிச்சு நானும் யாருப்பா அது போப்பா இல்லப்பா வேணாம்ப்பா.
ஆ ஆ அதெல்லாம் கேட்க முடியாம இருக்கு, இருங்க.
பால் கறந்து நானா காய வச்சு 2 கிளாஸ்ல டீ வச்சுக்குவேன்.
ஏமா ஏமா பாலை காய வச்சு எப்படி டீ தூள் போட தானே டீ ஆகும்.
ஏ பெட்டியை அமுக்காதடா அப்படின்னு அவர் சொல்றாரு உன்னைய.
எது அமுக்கணும்னா
பெட்டியை அமுக்காம இருப்பியாமியா?
பெட்டி கீபோர்டு பிறண்டு விழுந்தா நான் கேள்வி கிடையாது, அவரை தான் கேட்கணும்.
ஏன் ஏதாச்சும் ஏட்டி இப்படி இருந்தா பெட்டி அப்படின்னு நொறுக்கி எறிஞ்சிருவேன். வச்சுக்க.
இது என்ன 1350 ரூபாண்ணே, எனக்கு தெரியும் அண்ணே. சொல்லுங்கம்மா.
எப்பா சுரேஷ், நாடகம் போடுறதா எனக்கு போன் அடிக்க, எனக்கு போன் அடிக்க மாட்டியா?
இதோருமா, இவர் பேரு சுரேஷ் தானே உனக்கு தெரியும். இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா?
என்ன பேரு?
நாடக உலகத்துல நாடக சங்கத்துல இவர் எப்படி தெரியுமா கூப்பிடுவாங்க?
எப்படி?
புரூஸ்லி.
புரூஸ்லியா?
புருஷினி தாம்மா கூப்பிடுவாங்க. அன்னைக்கு தண்ணியை போட்டு போட்டு ஒருத்தன் சொன்னேன், ஏய் எங்கே நடந்தாலும் சரி புருஷனே நடந்தோம்னா வந்துருவேன் அப்படின்ட்டேன்.
என்னன்னு? ஐயோ, உனக்கு ஒரு ரசிகர், உனக்கு ஒரு ரசிகர் இருக்கிறாங்க.
ஐயா அப்புறம் என்னடா ஏன் மேல அவளை பற்றாடான்னு கேட்குறேன்.
வாத்தியார் யார் தெரியுமா?
யாரு
தூக்கம் நல்லா
வாத்தியார் யார் தெரியுமா?
யார் வாத்தியாரு?
ராஜாண்ணே.
நம்ம ராசா மாமா தான்.
நம்ம ராசா மாமாவ.
இல்லை இல்லை இல்லை, நம்ம ராஜா மாமா இல்லை.
அவர் இருப்பார் இருப்பார், அவர்தான் அவரா தான் இருக்கணும்.
இருமா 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 சொல்லிடுறேன். எனக்கு வந்து துணை ராஜ நடிகர் எஸ்டி கணேசனை அவர் தான் எனக்கு பாடம் போட்டு கொடுத்தது.
சரி
அவர் பாடம் போட்டு கொடுத்து அவர் குழந்தையா பையன்னு சொல்லி ராஜா நட கூட அறிமுகம் பண்ணி தான், ஆனால் அவர் பப்புன்னு செய்கிறாரு, அதை பார்த்து நீ கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி வழிகாட்டுதல்.
சரி.
அதனால
அண்ணனை ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மாகாளி முப்பிளியாங்கோயில பார்த்தேன்.
ஐயோ, எப்படிடா பார்த்த?
இவன் மட்டும் சிரிக்கலை, கண்ணால பார்த்தேன்.
அம்மனை குண்டியோட பார்த்தேன்.
நினைச்சேன்டா வேண்டுதலுக்கு செய்ய வந்திருந்தாரோ?
அட ஏன்டா
ஏப்பா வேண்டுதலை நிறைவேற்ற முடியாத தம்பி புருசுலி.
முப்பிளியாங்கோயில் இதேமா முப்பிளியாங்கோயிலுக்கு மணி அடிக்க வந்தாரு.
ஏய் வேற ஒன்றும் இல்லைடா, எங்கள் அப்பாட்ட டவுசர் எனக்கு போட்டதுனால கரண்ட் கீழே விழுந்துச்சு, அதை போய் இந்த ஊரில் சொல்ல சொன்னாங்களா?
ஏதோ சும்மா இருக்கிற உசு பேத்தி விடுறீங்க.
சொல்லுங்கம்மா.
ஆமா புருசுலி, இன்னும் தான் ஒரு டவுசர் மாத்துறாரா?
இல்லை அக்கா, நீ மாட்டாம இப்போ மாட்டும் போது பார்க்கணுமா, மாட்டாமல் இருக்கும்போது போகணுமா? மாட்டும் போது பார்க்கணுமா?
மாட்ட முடிஞ்சிச்சா இல்லையான்னு கேளு.
அம்மா நாங்கள் சிரமப்பட்டு உட்காந்துருக்குறோம், வேணா மாட்டி விடுங்க போய், அவர் ஒத்துக்கிட்டா மாட்டி விடுங்க.
நானா சரி. சரி புருசுலி புருசுலி
ஆ ஒரு ஒரு அடியாவது போதும் மாட்டி விடு.
புருசுலி புருசுலி புருசுலி, உன்னைய மாப்பிள்ளை பார்க்க வந்தா நீ என்ன பாட்டு படிப்ப?
ஆ நானா ஓங்குத்தம்மா ஏங்குத்தம்மா யார நான் குத்த சொல்ல?
உன் பொண்டாட்டி தானே வந்து.
இல்லை, அது கொண்டாடி தாலி கட்டினா தான் கொண்டாடி, செயின் போட்டது அப்புறம்.
இல்ல நீயும் குத்தத்தான் அலையிற.
ஆ ஏம்மா இப்போ அலையிறேன், எப்படி தெரியுமா அலையிறேன்?
எப்படி அலையிற?
நாளையிறேன் நாயாலையிறேன், பொட்டு வச்சு பூவு வச்சு ஒத்தையிலே போற உள்ள தட்டுக்கட்டு நிக்கிறேன்டி.
பாருடா.
அங்கிட்ட ஏதோ நாய் குலைக்குதாங்க.
வேற ஒண்ணும் இல்லை, அது பேர் வச்சது ஜிப்பி நாய்.
உன்னைய என்கிட்ட அங்கிட்ட யாரோ ஒடி ஒடிங்கிறாங்க, எங்கன்னு தெரியல.
அது பேர் வச்சு ஜிப்பி நாய்.
ஆ ஆ
சரி சரி, என் புருஷன் வந்தா அங்க வீட்டுக்கு அமுச்சு விடு.
அம்மா, உன் புருஷனுக்கு அடையாளம் இருக்கா? உன் புருஷன் எனக்கு என்னம்மா தெரியும்?
என் புருஷனுக்கு அடையாளம் வந்து
ஆ
கொஞ்சம் குட்டையா இருப்பாரு.
ஆ ஒன்றரை குட்டையாவா?
குட்டையா எப்படா இருப்பாரு?
ஆ ஏ
குட்டையா வெள்ளையா கொள்ளு கொள்ளுன்னு அமுலு பெப்பி மாதிரி.
கவுண்டமட்டி சமூகம் மாதிரி இருப்ப.
இரு இரு இரு.
அப்படியெல்லாம் இல்ல, குட்டையா.
ஆ
குட்டைன்னா ரொம்பவும் குட்டை இல்ல, இருந்தாலும் கவுண்டம்பட்டி சமூகம் அளவுக்குலாம் குட்டை இல்லப்பா.
எவ்வளோ உயரம் இருப்பாரு? உனக்கு இல்லைம்மா, அவர் எனக்கு தெரியாது. உன் இதுக்கு இருப்பாரா? கழுத்துக்கு உன் இது அதான்.
இல்ல இல்ல, என்னோட கொஞ்சம் ஒரு சான் மட்டும்தான் கொஞ்சம் மேல குட்டையா செகப்பா கொள்ளு கொள்ளுன்னு அம்முழு பெப்பி மாதிரி இருப்பேன்.
நீனே கத்திரிக்காய் மாதிரி தானே இருக்க. எப்படி பிராய்லர் கோழி மாதிரியா?
தாடி கிடியெல்லாம் வச்சிருப்பேன். அந்த பையன் வந்தா அமுச்சு விடு புருசுலி.
ஆ சரி சரி சரி. நீ ஏதாவது செலவு காசு கொடுத்துட்டு போவ?
தம்பி புருசுலி, உனக்கு இந்த பேர் நல்லா இருக்கே.
ஆ இல்லைம்மா, நீ அனுப்பிச்சி விட சொல்கிற. மாத சம்பளமா, வார சம்பளமா, நாள் சம்பளமா?
ஏ அமுச்சுன்னா சும்மா அமுச்சு விட்றாத, பால் பழம் ஏதோ கொடுத்து அமுச்சு விடு.
ஆ ஆ அம்மா
அடுத்து ஆமாடா.
பிள்ளை அதே நோக்கத்துலதான் அலையும்.
இல்லைம்மா, அவர் கொடுத்தவரோட அவர் எங்கே போறாரு என்ன பண்றாரு? நானே பாலும் பழமும் கொண்டுக்கிட்டு வந்துடுறேனே.
நீ வேணா புருசுலி, பேசாம
ஏம்மா ஏம்மா
நீ ஒரு விளங்காத முண்டடா, பேசாம நான் போயிட்டு ராசப்பட்ட அமுச்சு விடுறேன்.
ஏம்மா உனக்கிட்ட உள்ளது சொல்ல. அம்மா உனக்கு உள்ளது சொல்லாத, ரோசை போட்டு உள் வாங்கிறான்.
போயிட்டு வரேன் புருசுலி, போயிட்டு வரேன்.
அம்மா போயிட்டு வாங்க. பத்தியரா ஒரு நைட்டுக்குள்ளே சந்திச்சு போன் நம்பர் கொடுக்காம புரியல.
போன் நம்பர் வேணுமா?
53 53 அப்படி சொல்லு. வாங்க.